அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா, இன்று நடைபெற்ற குரூப் டூ கொஷின்ஸ் எந்தெந்த பார்ட்டில் இருந்து, அதாவது எந்தெந்த யூனிட்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்திருக்குன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசியில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜஸ்ட் ஒரு ஃபோர் மினிட்ஸ் வீடியோ தான். அதாவது யூனிட் ஒன்னில் எத்தனை கொஷின், யூனிட் டூவில் எத்தனை கொஷின், இந்த மாதிரி யூனிட் டென் வரை என்ன எத்தனை கொஷின் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சயின்ஸ். சயின்ஸ்னு எடுத்துக்கிட்டால் மொத்தம் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜின்னு சொல்லி இருக்குது. ஓகேவா? நாலு பார்ட்லேருந்து எத்தனை கொஸ்டின் வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஃபிசிக்ஸில் வந்து மூணு கொஸ்டின் வந்திருக்கு சயின்ஸில். அப்புறம் வந்து கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரியில் வந்து மூணு கொஸ்டின், பாட்னி, பாட்னியில் வந்து ஒரு கொஸ்டின், சுவாலஜிலேருந்து கொஸ்டின்ஸ் வரல. மொத்தம் சயின்ஸ்லேருந்து இன்று வந்து செவன் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. மொத்தம் சயின்ஸில் வந்து ஏழு கொஸ்டின் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து unit two current affairs, unit two current அஃபேர்ஸில் வந்து மொத்தம் எட்டு கொஷின்ஸ் வந்திருக்கு. யூனிட் டூ கரண்ட் அஃபேர்ஸில் எட்டு கொஷின் வந்திருக்கு. அதுக்கப்புறம் யூனிட் த்ரீ வந்து ஜாக்ரஃபி, இதில் வந்து மொத்தம் நாலு கொஷின் வந்திருக்கு. யூனிட் த்ரீ ஜாக்ரஃபியில் வந்து மொத்தம் நாலு கொஷின் வந்திருக்கு. ஓகேவா? அப்புறம் யூனிட் ஃபோர் வந்து ஹிஸ்ட்ரி, யூனிட் ஃபோர் வந்து ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரியில் வந்து எட்டு கொஷின் வந்திருக்கு. அப்புறம் வந்து யூனிட் ஃபைவ் வந்து இந்தியன் பாலிட்டி, அதில் வந்து ஒம்பது கொஷின்ஸ் வந்திருக்கு. யூனிட் ஃபைவ் பாலிட்டியில் வந்து மொத்தம் ஒன் நைன் கொஷின்ஸ், அதாவது ஒம்பது கொஷின் வந்திருக்கு. அப்புறம் யூனிட் சிக்ஸ் எக்கனாமிக்ஸ்னு எடுத்துக்கிட்டால் அதுலேயும் ஒன்பது கொஷின் வந்திருக்கு. அப்புறம் யூனிட் செவன் ஐஎன்எம், இந்திய தேசிய காங்கிரஸ்னு சொல்லி ஓகே வரும், அதில் வந்து மொத்தம் பதினோரு கொஷின் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து யூனிட் எட்டு தமிழ் லிட்டரேச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட் இருக்குது. அது வந்து அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு கொஷின்ஸ் வந்திருக்கு. திருக்குறள் அந்த மாதிரிலாம் வந்துருந்துச்சு. அப்புறம் வந்து யூனிட் நைன் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த பார்ட்லேருந்து மொத்தம் ஏழு கொஸ்டின். அதுக்கப்புறம் யூனிட் டென் மேக்ஸ், மேக்ஸ்லேருந்து எப்போவுமே வழக்கமாக இது டுவெண்ட்டி ஃபைவ் கேட்பாங்க. மேக்ஸ்லேருந்து இருபது கொஸ்டின், ரீசனிங்லேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ். இந்த டைம் வந்து பிளட் ரிலேஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து திசை கணக்குகள், இந்த மாதிரி குரூப் ஃபோருக்கு அளவு கேட்காம நல்லா டஃப்பாக தான் கேட்டிருந்தாங்க. இது குரூப் டூ லெவலில் உள்ள கொஷின்ஸ் தான். தமிழ் வந்து வழக்கம் போல் நூறு கொஷின்ஸ் கேட்டாங்க. என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, எப்போவுமே ஃபஸ்ட்டு பகுதி ஆவில் வந்து தமிழ் இருக்கும். இந்த டைம் வந்து செகண்டில் வச்சுட்டாங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி இந்த ப இந்த கொஷின் வந்து படித்தவங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியான கொஷின்ஸ் தான். ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்தாமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.